சுப்ரபாரதி மணியனின் முறிவு நாவலை கலாப்ரியா அவர்கள் வெளியிட இயக்குனர் லிங்குசாமி அவர்கள் பெற்றுக்கொள்வார். திரு சுப்ரபாரதி மணியனின் முறிவு நாவலின் சிறப்பு பிரதியை Charu Nivedita அவர்கள் வெளியிட இப்பொழுது இயக்குனர் ரவிக்குமார் அவர்கள் அதை பெற்றுக்கொள்வார். சுப்ரபாரதி மணியனின் முறிவு நாவல் குறித்த சிறப்புரை இடம்பெறவிருக்கிறது. அதற்கு முன்பாக திரு சுப்ரபாரதி மணியன் அவர்கள்கிட்ட ஒரு கேள்வி. சுமங்கலி திட்டத்தால பாதிக்கப்பட்ட பெண்கள் குறித்த முதல் நாவல் அப்படின்னு உங்களுடைய நாவலை சொல்லலாமா? எது வந்து இந்த நாவலை எழுதுறதுக்கு உங்களுக்கு தூண்டுகோலா அமைஞ்சது?
இப்போ வந்து இந்த கார்ப்பரேட்டுகள், முதலாளிகள் இவங்கெல்லாம் வந்து ஒரு தொழிலாளருக்கான சமூக பாதுகாப்பு அப்படிங்கிறது இல்லாமல், நிரந்தர தொழிலாளர்கள் அமைப்பு இல்லாமல் வந்து கேஷுவல் லேபர், கான்ட்ராக்ட் லேபர் மாதிரி தினக்கூலிகளாக வந்து உலகம் முழுக்க உழைப்பாளி சமூகம் மாறிடுச்சு. அப்படிதான் வந்து எங்கள் கொங்கு பகுதியில் வந்துருக்கிற நிறைய பஞ்சாலை தொழிற்சாலைகளில் இருக்கிற பெண்கள்லாம் வந்து தினக்கூலிகளாக இருக்காங்க. பெரும்பாலும் அவங்கெல்லாம் வந்து இந்த பதின்ம பருவ டீனேஜ் பெண்களாக இருக்காங்க. அந்த பெண்களுடைய உழைப்பு எப்படி சுரண்டப்படுது அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு ப பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தேநீர் இடைவேளைன்னு ஒரு நாவல் எழுதியிருக்கேன். இன்னும் அதுக்கு பிறகு வந்து இப்போ வந்து சமீபத்தில் நான் அதை ச பற்றின நிறைய ஆய்வுகள் நடத்தினப்போ எனக்கு கிடைச்ச அனுபவங்களை வச்சுட்டு இந்த நாவல் வந்து எழுதினேன். இந்த நாவல் வந்து இன்றைக்கி வந்து கோவை மாவட்டமோ அல்லது கொங்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பெண் தொழிலாளி சார்ந்த அவலங்கள் மட்டும் இல்லாமல் வந்து உலகம் முழுக்க இன்றைக்கி வந்து தொழிலாளிகள், பெண் தொழில், குறிப்பாக உலகமயமாக்கலுக்கு பின்னால் பெண் தொழிலாளிகள் எல்லாம் வந்து ஒரு கொத்தடிமைகளாக, சாதாரண கூலிகளாக மாற்றப்பட்டிருக்காங்க. அதனோட முக்கியமான இப்போ நான் ஒரு ப இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் அதிகமாக பேசின குழந்தை தொழிலாளர் அமைப்பு மாதிரி இப்போ இருக்கிற பெரிய கொத்தடிமைத்தனம் இந்த சுமங்கலி திட்டம், அது சார்ந்த பெண்கள், அது பெண்களுடைய உழைப்பு சுரண்டல், அதை வந்து இந்த நாவலில் வந்து சொல்லியிருக்கேன்.
நன்றி சார். இப்போது திரு சுப்ரபாரதி மணியனின் முறிவு நாவல் குறித்து சிறந்த சினிமா விமர்சகரும் இயக்குனருமான அம்ஷன் குமார் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
நண்பர் சுப்ரபாரதி மணியனோட எழுத்துக்கள்லாம் தொடர்ந்து வாசிக்கிட்டு இருக்கேன். அது எப்பொழுதுமே வந்து அவர் உழைக்கும் வர்க்கத்தை பற்றிய அவர்களுடைய துயரங்களை பற்றிய பதிவுகள் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக திருப்பூரில் இருக்கிற உழைப்பாளிகள் பற்றி, உழைப்பாளிகள்னால் உழைப்பாளிகளோட சுரண்டல்களை பற்றி, சாயப்பட்டறையில் இருக்கிறது, நெசவு தொழிலில் இருக்கிறது, இது மாதிரி தொடர்ந்து அதில் வந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் சுற்றுப்புற சூ சூழல் பற்றியும் அதில் அந்த நிறைய திருப்பூரில் நடக்கிறத பற்றியெல்லாம் எழுதிக்கிட்டு வர்றாரு. இந்த நாவல் முறிவு வந்து பஞ்சாலைகளில் இருக்கிற உழைப்பாளிகளை பற்றி, அது உழைப்பாளிகள்னால் உழைப்போட மேன்மை இல்லை, உழைப்போட சுரண்டலை பற்றி இந்த நாவலும் எழுதியிருக்கு. இதில் வந்து முக்கியமாக தொழிலாளிகள்ங்கிறது வந்து பெண் தொழிலாளிகள், அதிலும் குழந்தை தொழிலாளிகள், பதின்ம பருவத்தில் உள்ள தொழிலாளிகளை பற்றி தான் இந்த நாவல் முழுவதுமே விவரித்து எழுதி எழுதப்பட்டிருக்கு. அவர்கள்லாம் வந்து ஒரு மோசடியான திட்டத்தின் மூலமாக அழைக்கப்படுகிறார்கள். அதாவது பெண்களை வந்து வேலைக்கு கூட்டிகிட்டு வர்றது அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து எல்லாருமே அந்த இதில் இருக்கிற பெண்கள் எல்லாருமே வந்து நலிந்த பிரிவில் உள்ளவங்க, பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவில் இருக்கிறாங்க. அவர்களுக்கு கல்வி கற்கணுங்கிற ஆவல் அதிகமாக இருக்குது. ஆனால் அதற்கான வாய்ப்புகள், வசதிகள், குடும்ப வசதியெல்லாம் இல்லை. பெரும்பாலான வந்து பெண்கள் வந்து தலித்துகளாகவும் இருக்காங்க, அந்த பின்னணியில் உள்ளவங்களாகவும் இருக்காங்க. அதனால் அவர்களுக்கு வந்து மேலே போகிறது, வாழ்க்கையில் அடுத்த படிநிலைக்கு போகிறது அப்படிங்கிறது வந்து கல்யாணமாக தான் இருக்க முடியும். அவங்கள பொறுத்த வரைக்கும் கல்யாணம் செய்து கொண்டு இதிலேருந்து விடு விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க குடும்பத்தில் வந்து அந்த இதில் வர பெண்கள்லாம் வந்து அவங்களோட குடும்பத்தில் தந்தையெல்லாம் வந்து குடிகாரனாக இருக்கார். அது வந்து தொடர்ந்து இருக்குது. எல்லாருமே வந்து நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசில் இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து குடிகாரர்களாக இருக்காங்க. அப்போ தாய் தான் வந்து அதை வந்து வேலை செய்து அந்த குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்காங்க. இப்போ இதுலேருந்து அவங்க விடுபடணும் அப்படின்னா ஒரு திருமணத்தின் மூலமாக தான் நடக்கும். அவனும் ஒரு குடிகாரனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது, நிறையா இருக்குது. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் தான் வந்து அவங்க வேலைக்கு போகணுன்னு ஆசைப்பட்றாங்க. அப்போ வேலைக்கு போகும்போது தாலிக்கு தங்கம், சுமங்கலி திட்டம் அப்படின்னு சில பொய்யான மோசடியான திட்டங்களை சொல்லி அதன் மூலம் பெண்களை வந்து கிராமங்களில் இருந்து கூட்டிகிட்டு வந்து தலைநகரங்களில், மாவட்டங்களில் அங்கே இருக்கிற பஞ்சாலைகளில் வேலைக்கு அமர்த்துறாங்க. அங்கே அவர்களுக்கு வந்து பன்னெண்டு மணி நேரம் வேலை, சம்பளம் ஆறாயிரம் ரூபான்னு சொல்கிறாங்க. அதுவும் உறுதியாக வழங்கப்படுவதில்லை. அந்த வந்து ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி மூன்று வருஷத்துக்கு அவங்க வந்து உழைக்கணும். மூன்று வருஷமும் வந்து அவங்க ஒரு சிறைன்னு கூட சொல்ல முடியாது. சிறையில் வந்து பல ஒழுங்குகள், சட்டத்திட்டங்கள்லாம் உண்டு. இத்தனை மணிக்கு தான் வெளியே போகணும், இத்தனை மணிக்கு உள்ளே அடைக்கப்படுவார்கள், அவர்களுக்கு சாப்பாடு உண்டு அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. இங்கே அதெல்லாம் கிடையாது. சிறையில் இருக்கிறவங்கள போய் பார்க்க முடியும், எழுதி போட்டால் போய் பார்க்கலாம். இங்கே மூன்று ஆண்டுகளாக வந்து அந்த பெண்கள் பஞ்சாலைகளில் வேலை செய்தால் அவங்கள அவங்க அப்பா அம்மா கூட போய் பார்க்க முடியாது. அவங்களோட எந்த விதமான ஒரு வீட்டில் உள்ள விசேஷங்களுக்கோ, கல்யாணங்களுக்கோ, உறவு முறை சார்ந்த விழாக்களுக்கோ, பண்டிகைகளுக்கோ அவர்களால் போக முடியாது. மூன்று வருடங்களும் மூன்று வருடங்களும் அங்கேயே தான் அடைபட்டிருக்கணும், சிறைச்சாலை மாதிரி அங்கேயே அடைபட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையில தான் அவங்க இருக்காங்க. இதில் நிறைய பேருக்கு வந்து மன அழுத்தம், வியாதி, உடல் நோய், அப்புறம் இந்த எந்திரங்களை வந்து பழுதுபட்ட எந்திரங்களை வந்து துடைப்பதற்காக, அது துடைப்பதுனா அது வந்து எந்திரங்கள்லாம் நின் நின்றதுக்கப்புறமா போய் துடைக்கிறதுலாம் இல்லை, அது ஓடிக்கிட்டே இருக்கும்போது போய் அதை சுத்தம் செய்யணும். அப்படி செய்யும்போது அவங்களுடைய உடல் உறுப்புகள், கைகள், விரல்கள்லாம் மாட்டி அதெல்லாம் வந்து நைந்து போய் துண்டாகி கைகள் கால்கள்லாம் முடமாகிற ஒரு அபாயம் எப்போவுமே அவங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் அவங்களுக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த கதை, இந்த நாவலை வந்து ரெண்டு தளத்தில் போயிட்டுருக்கு. ஒன்று வந்து ஒரு என்ஜிஓவோட ரிப்போர்ட், அது தொடர்ந்து போயிட்டுருக்கு. இன்னொன்று முத்துலட்சுமி அப்படிங்கிற ஒரு பெண்ணை வந்து நாவலாசிரியர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கார். இந்த பெண்களுக்கு என்னென்ன நடக்குதோ அதெல்லாம் முத்துலட்சுமியோட வாழ்க்கையில் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இது சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதனால் முத்துலட்சுமிக்கு நடக்கிறது அத்தனையும் வந்து அந்த என்ஜிஓக்களால் சொல்லக்கூடிய விஷயம் தான். என்ஜிஓ வந்து ஒரு பெரிய ஃபோர்ஸ்ன்னு சொல்ல முடியல. ஏன்னா வந்து அவங்க வந்து ஒரு தொழிற்சங்கம் இல்லை, அவங்களாலையும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் செய்ய முடியறதில்ல. அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து படிக்கிறதுக்கு நாங்கள் வாய்ப்புகள் தரோம், வேலையை விட்டுட்டு வாங்க அப்படிங்கிறதா சொல்கிறாங்களே ஒழிய மற்றபடி அவங்களோட வேலைகளில் பணியில் இருக்கிற ஒரு பிரச்சனைகள் எல்லாம் அவங்களால தீர்க்க முடியல. அந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் என்ஜிஓஸும் இருக்காங்க. இறுதியாக வந்து இவர்கள் படுற கஷ்டம் வந்து ஒரு பெரிய ஒரு அபாயத்தை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க, அதுலேருந்து வர முடியல அப்படிங்கிறத ஒரு ஒரு பாராவில் கடைசியாக சொல்கிறார் அவர். அந்த பாரா மட்டும் நான் படித்து காமிச்சிட்டேன். லிஃப்டை எதிர்பார்க்காமல் மெல்ல படிகளில் ஏறி ஒவ்வொரு மாடி முகப்பு வந்ததும் நின்று வேடிக்கை பார்த்தாள். இவ்வளவு பொருட்களின் மத்தியில் தான் ஒரு பொருளாக இருக்கப் போகிறோமோ என்பது கொஞ்சம் பயத்தை தந்தது. பெனாசிர் வீட்டுப் பொருளில் ஒன்றாக இருந்தது. இனி இந்த மாலில் ஏதாவது பொருளாக இருக்கப் போகிறோமா என்ன? நாலாவது மாடியில் பெண்களின் அழகு பொருட்களும் குழந்தைகளின் விளையாட்டுப் பொருட்களும் இறைந்து கிடந்தன. நான்கு மாடி ஏறியதால் சற்றே மூச்சிறைப்பது போல் இருந்தது. சுற்றியிருந்த கண்ணாடிகள் நகரத்தின் கட்டடங்களை சிறுபட்டிகளாக்கி காட்டிக்கொண்டிருந்தன. கண்ணாடிகளின் உலகத்துக்குள் வந்துவிட்டோம் போலிருந்தது. அகிலாண்டபுரம் மில்லின் முகப்பை பார்த்தபோது ஏற்பட்ட வியப்பு இந்த கண்ணாடி மாளிகையை இப்போது பார்க்கும்போதும் ஏற்படுவதாக இருந்தது அவளுக்கு. வெளிச்சம் அபரிமிதமாய் அவள் முகத்தை கருக்கி கொண்டிருந்தது அப்படிங்கிறார். வெளிச்சம் வந்து முகத்தை வந்து கருக்கி கொண்டிருந்தது அப்படிங்கிறார். இது ஒரு நாவல்ங்கிற மாதிரி மட்டும் இல்லாமல் இந்த மில் தொழிலாளிகளை பற்றிய ஒரு ஹியூமன் டாக்குமெண்ட் அப்படிங்கிற அளவுலையும் இது வெற்றி பெற்றிருக்கு. ரெண்டு வகையிலையும் நாவலாகவும் ஒரு ஆவணமாகவும் இந்த நாவ இந்த படைப்பை நம்ம கருதலாம். இதை திறம்பட எழுதிய நண்பர் சுப்ரபாரதிமணியனுக்கு எனது வாழ்த்துக்கள்.